கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ரோமர் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம். பாவம் பெருகுகிற இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. இந்த வசனம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாவத்தை விட்டு மனம் திரும்ப மனசே இல்லாதவங்களுக்கு இந்த வசனம் ஒரு தேனு தான். ஆனா ஆவியான ஒரு துணையோட இந்த வசனத்தை நம்ம கவனிச்சோம்னா ஒரு நல்ல செய்தியை நம்மளால எடுத்துக்க முடியும். என்ன? சிம்பிளா சொல்றேன். பாவம் எங்க பெருகும்? மரம் கொடி பாவம் செய்யறதில்ல, நிலமும் தண்ணீரும் பாவம் செய்யறதில்ல, இப்போ உயிரினங்களும் கடல்ல இருக்கிற வாழ்களும் ஒன்றும் பாவம் செய்யறதில்லை. யார் பாவம் செய்யறான்னா மனுஷன் தான் பாவம் செய்வான். அப்ப கிருபை யாருக்கு போகுது? அதே போலதான் மலை, கொடி, காடு, மிருகங்கள், கடல் வாழ் உயிரினங்கள், இதுக்கெல்லாம் கிருபை கிடையாது. கிருபை யாருக்குன்னா அதுவும் மனுஷனுக்கு தான். அப்போ பாவம் எங்க பெருகுதோ அங்க கிருபை பெருகுதான். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, பாவ மனிதர்கள் எங்கே பெருகுகிறார்களோ அங்கே கிருபை பெற்ற மனிதர்கள் பெருகுகிறார்கள். உங்களுக்கு இன்னும் சிம்பிளா சொல்றேனே, நம்மளாம் புறஜாதினருங்க. நம்ம ரட்சிப்புக்கோ கர்த்தருடைய இரக்கத்துக்கோ தயவை பெருகிறதற்கோ ஒரு தகுதியும் நமக்கு கிடையாது. இருந்தும் இவ்வளவு பெரிய ரட்சிப்பு, இவ்வளவு பெரிய தயவு, இவ்வளவு பெரிய இரக்கம், கிருபை எப்படி தெரியுமா நம்மளுக்கு வந்துச்சு? தன்னுடைய சொந்த ஜனமாக இஸ்ரவேலர்களுடைய கீழ்ப்படியாமையினாலையும் மனக்கடினத்தினாலையும் பாவத்தின் பெருக்கம்தான் புறஜாதியாராகிய நம்ம இடத்துல கிருபையின் பெருக்கத்தை கொண்டு வருது. அது சொந்த ஜனமாவே இருக்கட்டுமே, அங்க பாவம் பெருகுனா இங்க கிருபை பெருகுது. கொஞ்சம் உங்களை சுத்தி கவனிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் குட்டியோண்டு அங்க ஒரு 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 மூலையில இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில பாவம் பெருக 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 கர்த்தர் இந்த மொத்த பூமியிலையும் கிருபை பெற்ற ஜனங்களை எழுப்புகிறார். பாவத்தை காட்டிலும் கிருபை பெற்றவர்களை அவர் அதிகமா எழுப்பி அவருக்கு முன்பாக வைக்கிறார். இதுதான் கர்த்தருடைய பேட்டர்ன். உங்களுக்கு இன்னும் சிம்பிளா சொல்றேனே, சாமுவேலுக்கும் தேவாலயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, சாமுவேலுக்கும் ஊழியத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா சம்பந்தமே இல்லாத சாமுவேல் மேல கிருபை பெருகினதற்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, எல்லா தகுதியும் உடைய ஏலியினுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருந்த பாவத்தின் பெருக்கம். அவங்க வாழ்க்கையில பாவம் பெருகுது, சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் வாழ்க்கையில கிருபை பெருகுது. இந்த தாவீதுக்கும் அரண்மனைக்கும் சம்பந்தம் கிடையாது, தாவீதுக்கும் அரசன் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா உள்ள இருந்த அரசனுடைய வாழ்க்கையில இருந்த பாவத்தின் பெருக்கம் வனாந்தரத்துல இருந்த தாவீதினுடைய வாழ்க்கையில கிருபையின் பெருக்கத்தை கொண்டு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய கீழ்ப்படியாமை, நம்மளுடைய பாவங்கள், ஒரு ஒரு முறையும் நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படியாம போகும் பொழுது நமக்கு வரவேண்டிய கிருபை நம்ம பக்கத்துல இருக்க யாருக்கோ ஒருத்தருக்கு போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதுதான் சொல்றேன், பாவம் பெருகுகிற இடத்தில், பாவ மனிதர்கள் பெருகுகிற இடத்தில் கர்த்தர் கிருபை பெற்ற மனிதர்களை கொண்டு வருகிறார். நீங்க உடனே சொல்லலாம், அப்ப எங்க வாழ்க்கையில பாவம் இருக்கும்போது கர்த்தர் கிருபையா தானே தூக்குறாரு. நல்லா கவனிக்கணும். பாவம் கிருபையை கொண்டு வர்றதில்ல, தாழ்மை கிருபையை கொண்டு வருது. ரெண்டத்துக்கு வித்தியாசம் இருக்கு. பாவம்னா துணிகரம், துணிகரம் ஒரு நாளும் கிருபையை கொண்டு வராது. தாழ்மைனா கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் தான் கிருபையை கொண்டு வருது. அதனால தான் பவுலும் சொல்றாரு, நீங்க முன்ன வந்து ரொம்ப பயங்கரமா மோசமான ஜனமா இருந்தீங்க, ஆனா இப்ப உபதேசங்கள் எல்லாம் கேட்டு கீழ்ப்படிந்ததுக்கு அப்புறம் நீங்க பாவத்திலிருந்து விடுதலையாகி கிருபைக்குள்ள வரீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு இன்னும் ஈஸியா சொல்லி முடிக்கிறேனே, அடுத்தவன் வாழ்க்கையில கிருபை பெருகணும்னா நல்லா பாவம் பண்ணுங்க. என் வாழ்க்கையில கிருபை பெருகணும்னா கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையோடு கீழ்ப்படிதலோடு நடங்க. கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்வார். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களோட 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.